தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. தலைவிதி என்றால் என்ன, தலையெழுத்து என்றால் என்ன, ரெண்டும் ஒன்று தாங்க. நீங்கள் பாட்டின்றீங்க, நான் கிளவின்றனுங்க, அவ்வளோதாங்க விஷயம். தலைவிதி என்றாலும் தலையெழுத்து என்றாலும் எல்லாம் ஒன்றும் பெரிய வித்தியாசம் இல்லை. ஜோதிட ரீதியாக ஆராய்ந்தால் இந்த தலையெழுத்து என்பதை ஒருவரின் ஜாதகத்தில் உள்ள லக்ன பாவங்களை கணக்கெடுத்து நிர்ணயம் செய்து அழைக்கப்படுகிறது. முதல் பாகமாகவும் ஒரு மனிதன் விதியை நிர்ணயம் செய்கிறதுங்க. மனித உடல் கூறு இயலவில்லை தலைவிதியை குறிப்பதாகும். இந்த லக்னமாகியும் ஒன்றும் பாவங்களாகும். அதனை லா என்ற எழுத்தினால் குறித்திருக்கிறார்கள். லா என்ற எழுத்துக்கான சுழிப்பதை வந்து லக்னமூர்த்தி, லக்ன அமைப்புகள் இது வந்து அதனுடைய சுழியாக என்று கருதப்படுதுங்க. அந்த தச்சுழி என்பதையும் இந்த லக்னத்தையும் குறிக்குங்க. சுழி சரியில்லை என்றால் அவனது தலையெழுத்து சரியில்லை என்பதே பொருளாங்க. ஒரு மனிதனுடைய ஜாதகத்தை கொண்டுங்க அவனது தலையெழுத்தை பற்றி அறிந்து கொள்ள இயலுங்க. ஜாதகத்தில் அமைவது என்பது அவரவர் பூர்வ ஜென்ம வினை பொறுத்து இருக்குங்க. பதவி பூரிய புண்ணிய வித்யா ஜென்ம பத்திரிக்கா என்று ஜாதகத்திலும் எழுதப்பட்டிருக்குங்க. ஸோ அதுக்காண்டி இந்த விஷயங்கள் சொல்லப்படுதுங்க. ஒரு சுலோகத்தை எழுதியிருப்பார்கள், அதன் பொருளும் இதுவே ஆகுங்க. புரியுங்களா? ஒரு ஜாதகத்தில் பாருங்கள், அந்த ஜோசியரை ஒரு லெட்டர் பேடில் எழுதி கொடுத்தாருன்னா அதில் இந்த வாசகம் இருக்குங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீக அறிவியல் ஆன ஜோதிடமும் சொல்கிற உண்மையும் இதுதாங்களாமா. அதனால் ரெண்டும் ஒன்று தாங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.